சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் எல்லாருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாள்லையும் கூட கிறிஸ்துமஸ் பற்றி தான் ஒரு சின்ன செய்தியை நாம் கேட்க போகிறோம். நிச்சயமாகவே அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்வில் வந்து ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணும் என்று கர்த்தருக்குள்ளாக விசுவாசிக்கிறேன். பாருங்க, இன்னைக்கு தேவன் கொடுத்திருக்கிற வார்த்தை பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 7வது வசனம். தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். ஆமேன். அவர் தேவ சாயலானவர், அவர் தேவன். ஆனால் என்ன செய்தார் தெரியுமா? நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக தம்மை தாமே அவர் வெறுமையாக்கினார், அடிமையின் ரூபத்தை எடுத்துக்கொண்டார். அடுத்ததாக நம்மை போல மனுஷர் சாயலாக மாறி இந்த பூமிக்கு பரலோக மகிமை எல்லாவற்றையும் துறந்து நமக்காக வந்து மரிக்கவே இந்த பூமியில் என்ன செய்தார்? பிறந்தார். ஆமேன். இந்த நாளில் அவருக்கு நம்ம என்ன கிஃப்ட் கொடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பொதுவாக பர்த்டேனா என்ன செய்வோம்? பர்த்டே பேபிக்கு, அதாவது பர்த்டே யார் கொண்டாடுறாங்களோ அவங்களுக்கு நம்ம போய் என்ன செய்வோம்னா கிஃப்ட்டு கொடுப்போம். அப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு நம்ம என்ன கிஃப்ட்டு கொடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, ஆண்டவர் சொல்லுகிறார் பாருங்கள், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்ததுக்கு நோக்கங்கள் உண்டு. அதில் ஒரு நோக்கம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, முதலாவது அவர் பிதாவின் மேலே வைத்திருந்த அளவுக்கு அதிகமான அன்பின் நிமித்தமாக அவருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய சித்தத்தை செய்ய இந்த பூமிக்கு வந்தார். அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அவர் நம்ம மேலே வைத்த அன்பின் நிமித்தமாக அவர் என்ன செய்தார்? நமக்காக மரித்து உயிர்த்தெழுந்து நம்முடைய பாவத்திலிருந்து நமக்கு மீட்பை உண்டு பண்ணும்படி நமக்காக அவர் இறங்கி வந்தார், நம்ம மேலே வைத்திருக்கிற அன்பின் நிமித்தம். அப்போ பாருங்க, முதல்ல பிதாவின் மேலே வைத்த அன்பு, அடுத்ததாக நம்ம மேலே வைத்த அன்பு, இது ரெண்டுலேயுமே என்ன பார்க்க முடியும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவர் தன்னை விட பிதாவை அதிகமாக நேசித்தார். அடுத்ததாக தன்னை விட நம்மை அதிகமாக நேசித்தார். இந்த நாளில் கூட நாம் நம்மை விட, நாம் யாரை தெரியுமா அதிகமாக நேசிக்கிறோம்? நாம் நம்மளை தான் அதிகமாக நேசிக்கிறோம். நம்மளை அதிகமாக நேசிக்கிற நம்ம நம்மை விட இயேசுவை அதிகமாக நேசிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் நம்ம இன்றைக்கு எடுப்போமானால், அந்த கிருபையை கர்த்தரிடத்துல நீங்கள் கேட்பீங்கன்னா, இந்த சுயத்தை தான் நம்ம அதிகமாக நேசிக்கிறோம். உலகத்தில் யாரை வந்து நம்ம அதிகமாக நேசிக்கிறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே பொதுவாகவே நம்மளையே நம்ம அதிகமாக நேசிப்போம். இந்த நாளில், இந்த கிறிஸ்துமஸ் நாளில் நீங்கள் ஒரு தீர்மானம் எடுங்க. நான் என்னை விட எனக்காக ஜீவன் கொடுத்த இயேசுவை அதிகமாக நேசிக்க ஒரு தீர்மானம் எடுக்கிறேன். நான் என்னை விட எனக்காக ரத்தம் சிந்தின என்னுடைய இயேசுவை நான் அதிகமாக நேசிக்க ஒரு தீர்மானம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு தீர்மானம் எடுத்து அதுக்குரிய கிருபையை நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேட்பீங்கன்னா நிச்சயமாகவே அதுதான் அவருக்கு நம்ம கொடுக்குற பெரிய கிஃப்ட். நம்முடைய சுயத்தை ஒழித்து அவரை நேசிக்க நம்முடைய இருதயத்தை நாம் ஒப்பு கொடுக்கும் போது அதுதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு ரொம்ப சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு விஷயம். இந்த டெசிஷனை நீங்கள் எடுக்கும்போது நிச்சயமாகவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த நாளில் ரொம்ப சந்தோஷப்படுவார். ஒவ்வொரு நாளும் நம்முடைய சுயத்தை ஒழித்து அவரை நேசிக்க இந்த நாளில் ஒரு தீர்மானம் எடுப்போம். அடுத்ததாக அவர் நேசிக்கிற மகா ஆத்துமாக்களை நாம் அதிகமாக நேசித்து இந்த நாட்களில் ஒவ்வொரு நாளும் நம்மளால் முடிந்த ஹெல்ப்பை, நம்மளால் முடிந்த சுவிசேஷத்தை நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கு நாம் ஆசீர்வாதமாக எடுத்து செல்வோமானால், நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கு நாம் பிரயோஜனம் உள்ளவர்களாக இருப்போமானால் அது கிறிஸ்துவை சந்தோஷப்படுத்துகிற ஒரு விஷயம். இந்த ரெண்டு விஷயங்களும் நம்ம இடத்துல காணப்படுமாயின் கர்த்தர் நிச்சயமாகவே நம்ம என்ன செய்வார்? மிகுதியாய் ஆசீர்வதிப்பார். இதைத்தான் ரெண்டு கட்டளைகளில் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். உன் முழு பலத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தராகிய தேவனிடத்தில் அன்பு கூறணுங்கிறத முதல் கட்டளையாகவும், உன்னை போல பிறனையும் நேசிங்கிறத இரண்டாவது கட்டளையாகவும் தேவன் கொடுத்திருக்கிறார். இதுல முழு கிறிஸ்தவமும் அடங்கி இருக்கிறது. இதைத்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக செய்து முடித்தார். இன்றைக்கு நம்மிடத்துலையும் அந்த ஒரு எதிர்பார்ப்பு தான் வைக்கிறார். இந்த நாளில் ஒரு தீர்மானம் எடுப்போமா? ஆண்டவரே, இந்த நாள்ல இருந்து நான் என்னை விட அதிகமாக உங்களை நேசிக்கணும், என்னை விட அதிகமாக எனக்காக ஜீவன் கொடுத்த உங்களையும், அதுக்கப்புறம் நீங்கள் நேசிக்கிற உங்கள் பிள்ளைகளையும், நீங்கள் நேசிக்கிற ஆத்துமாக்களையும் நான் அதிகமாக நேசிக்க எனக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி கேட்பீங்கன்னா நிச்சயமாக தேவன் உங்களுக்கு அந்த கிருபையை கொடுப்பார். நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த நன்னாளுக்காகவும் நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோதரிக்கிறோம். அகிலமெங்கிலும் நீர் பிறந்த நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதியும். ஆண்டவரே, ஒவ்வொரு ரட்சிக்கப்படாத பிள்ளைகளையும் நீர் தொட்டு ரட்சியும் என்று நாங்கள் செபிக்கிறோம். எங்களுக்காக மரிப்பதற்காகவே பிறந்த உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்காய் வந்து எங்களுக்காய் ஜீவன் கொடுத்து எங்களுக்காய் ரத்தம் சிந்தின ஆண்டவரே, உம்முடைய அன்பிற்காய் உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த அன்பை ஒவ்வொருவரும் உணர்ந்து ஆண்டவரே எசப்பா ரட்சிக்கப்பட ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் நீர் பிறக்க ஆண்டவரே எசப்பா நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளை நாங்கள் விண்ணப்பிக்கிறோம். ஆண்டவரே, நீர் அப்படியே செய்து முடிக்கிறோம். உம்முடைய கிருபைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தில் செபித்து ஒப்பு கொடுக்கிறோம், செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாளில் இந்த வார்த்தையின்படி தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.